ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா அடிக்கடி செய்வீங்க. அந்த அளவுக்கு இந்த கிரேவி டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்தி தோசைக்கெல்லாம் தொட்டுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். Tips of AmmAங்கிற நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து வரும். ஒரு கடாயில் 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். அதுவும் தேங்காய் எண்ணெய் தான் சேர்த்துருக்கிறேன். தேங்காய் எண்ணெயில் இதை அப்படியே நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்தோன்னா நல்ல வாசனையோட டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதுக்காக தான் நம்ம தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுறோம். நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. அதே கடாயில் அரை ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. மசாலாலாம் வறுத்து எடுக்கிறதுக்காக தான் நம்ம ஆயில் சேர்த்துருக்குறோம். 6 காஷ்மீரி சில்லி மிளகாய் சேர்த்துருக்கிறேன். இதையும் இந்த எண்ணெயிலே வறுத்து எடுக்கணும். இதோட கொஞ்சமாக லெமன் சைஸ் அளவு புளி சேர்த்துருக்கிறேன். தேங்காய் 5-6 பல் சேர்த்துக்கோங்க. எண்ணெயிலே நல்லா வறுத்துக்கோங்க. வெங்காயம் பெரிய சைஸ் வெங்காயம் ஒரு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை 2 கொத்து சேர்த்துக்கோங்க. அடுப்பை கரெக்டான ஃப்ளேமில் வச்சு வறுத்தோன்னா சரியான பதத்தில் வறுத்து எடுக்கலாம். வறுக்கையிலே உங்களுக்கு வாசம் நல்லா வரும். இதோட நம்ம மசாலாவும் சேர்க்கணும். சோம்பு ஒரு அரை ஸ்பூன், ஜீரகம் ஒரு அரை ஸ்பூன், பட்டை ஒரு துண்டு, ஏலக்காய் 1. வாசனைக்காக பட்டை ஏலக்காய் சேர்த்துருக்குறோம். அதையும் இதோட சேர்த்து நல்லா வறுத்துக்கணும். இதெல்லாம் நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சியில் சேர்த்து நைஸாக அரைச்சி தான் நம்ம வாழைக்காயில் சேர்க்க போகிறோம். தக்காளி ஒரு 5 தக்காளி சின்ன தக்காளியாக சேர்த்துருக்கேன். பெருசாக சேர்த்திங்கன்னா ஒரு 3 தக்காளி போதும். தக்காளி நம்ம ஏன் அதிகம் சேர்க்குறோன்னா கிரேவி கிடைக்கும், அதுக்காக தான். மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன், மஞ்சள் தூள் ஒரு அரை ஸ்பூன், கரம் மசாலா அரை ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். அதையும் இதோட சேர்த்து வறுத்துக்கலாம். நம்ம ஸ்பைசஸ்லாம் இதில் வறுக்கிறனால நல்ல வாசனை கொடுக்கும் கிரேவி. கறி போட்டு நம்ம செஞ்ச மாதிரி இருக்கும் கிரேவி, அந்த அளவுக்கு டேஸ்ட் கொடுக்கும். எல்லாம் வறுத்து ஆற வச்சு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதே கடாயில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கங்க. ஒரு ஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன். ஏற்கனவே வாழைக்காயில் ஆயில் சேர்த்து வறுத்து எடுத்தனால ஒரு ஸ்பூன் மட்டும்தான் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். பூண்டு நல்லா சாப்பாக கட் பண்ண பூண்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கங்க. வெங்காயம் நல்லா நைஸாக கட் பண்ணி அதையும் சேர்த்துடலாம். நல்லா பொன்னிறமாக வதங்கி வரட்டும். இப்போ நம்ம அரைச்சி வச்ச அந்த மசாலாவை இதில் நம்ம சேர்க்கணும். கொஞ்சம் காரத்துக்காக மிளகாவும் பச்சை மிளகாவும் சேர்த்துருக்குறோம்.
அரைச்சி வச்ச மசாலாவை இதிலே நம்ம சேர்த்துடலாம். மசாலாவோட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மசாலா கொதிக்கிற அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறமா நம்ம வதக்கி வச்சுருந்த வாழைக்காவை இதில் நம்ம சேர்க்க போகிறோம். மசாலா நல்லா கொதிச்சு வரட்டும். உங்களுக்கு கிரேவி அதிகம் வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துக்கலாம். சப்பாத்தி தோசைக்கெல்லாம் இந்த அளவுக்கு கிரேவி இருந்தால் தான் நல்லாயிருக்கும், தண்ணியாக இருந்தால் நல்லா இருக்காது. அவ்வளோதாங்க. ஃப்ரை பண்ண வாழைக்காயையும் சேர்த்துட்டோம். நம்ம கறி டேஸ்ட்டில் வாழைக்காய் செஞ்சிட்டோங்க. வாழைக்காயை சேர்த்து வாழைக்காய் கொதிக்கையில் நம்ம இப்போ உப்பு சேர்க்க போகிறோங்க. உப்பு நம்ம கல் உப்பு தான் எடுத்துருக்குறோம். அரை ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ கிரேவி இருக்கோ அதுக்கு தகுந்த அளவு நீங்கள் உப்பு சேர்த்துக்கங்க. கல் உப்பு சேர்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அதுக்காக தான் நம்ம கல் உப்பு சேர்க்குறோம். அவ்வளோதாங்க, நம்மளுடைய வாழைக்காய் கறி கிரேவி ரெடி ஆயிருச்சு. சிம்மில் வச்சு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதி வரட்டும். இது கொதி வர்றதுக்குள்ளே நம்ம விண்டோ பிளான்ட்டை பார்த்துட்டு வந்துடலாம். கிச்சன் பக்கத்துலேயே விண்டோவில் மணி பிளான்ட்டு வாட்டரில் வச்சது தான். நல்ல மழைக்கு இப்போ தான் நல்லா செழிப்பமாக இருக்குது. சிம்லே வச்சதும் நமக்கு ரெடி ஆயிருச்சு. கொஞ்சமாக கொத்தமல்லி தலையை தூவி இறக்க போகிறோம். அவ்வளோதாங்க, முடிஞ்சிருச்சுங்க நம்ம வாழைக்காய் கறி. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அளவுகளோடு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் போடுங்க. இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். தோசைக்கு நான் சைடிஷாக தான் இதை ரெடி பண்ணினேன். நீங்கள் சப்பாத்தி, இட்லி, தோசை, சாதத்துக்கு கூட நீங்கள் இதை ரெடி பண்ணலாம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.